Bharath ரொம்ப நாளாக இண்டஸ்ட்ரியில் பல சக்ஸஸ் பல ஃபெயிலியர்ஸ் பார்த்துட்ருக்காரு. இந்த படம் டெஃபினட்டாக Simba படம் வந்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு பிரேக் கொடுக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா எக்ஸலண்ட் சாங்ஸு, விஷுவல்ஸு, எடிட்டிங், இந்த படத்தில் எதுவுமே குறை சொல்ல முடியாத அளவுக்கு இருந்தது சாங்ஸு, விஷுவல்ஸ் எல்லாமே. ஸோ நிச்சயமாக இந்த படம் பரத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரேக் இருக்கும். நிச்சயமாக இண்டஸ்ட்ரி நல்லா வந்துட்டு இருக்க பீரியட் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜெயிச்சுக்கோம். Good luck Bharath, whole team good luck.
எல்லாருக்கும் வணக்கம். Simba டீம் எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள். அண்ட் பிரேம்ஜிக்கு ஸ்பெஷல் வாழ்த்துக்கள், பரத்துக்கு ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள். So all the best to everybody. நல்லா வந்திருக்கு, சாங்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ விஷால் சந்திரசேகரோட குற்றம் இருபத்தி மூணு ஹிட்டு வேறு, அண்ட் இந்த படமும் அதே மாதிரி ஹிட் ஆகிறதுக்கு வாழ்த்துக்கள்.
விஷால் சந்திரசேகர் ஆம், ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. லைக் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன்ன்றது ரொம்ப முக்கியம். ஒரு படத்துக்கு ஒரு போஸ்டர்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆம், இன்னைக்கு போஸ்டர்ஸ் பார்க்கும்போது Simba வந்து ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது எல்லா இடங்கள்லையும். அண்ட் படம், சாங்ஸ் எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அப்படியே அஹ், படத்தையும் போட்டிருந்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. <laughs> அது பாசிபிள் இல்லை, but very very interesting. And Bharath ரொம்ப புதுசாக தெரிஞ்சார் இந்த ஃபிலிமில். டெஃபினட்டாக இந்த ஃபிலிம் பெரிய சக்ஸஸ் ஆகணும். அந்த ஹோல் டீமுக்கு நான் வந்து விஷயம் சொல்லிக்கிறேன். And thanks for having me here.
இருந்தது. ட்ரெய்லரும் சரி, சாங்கும் சரி, கொரியோகிராஃபியும் சரி, எல்லாமே ரொம்ப வித்தியாசமா இருந்தது. ரொம்ப ரொம்ப வித்தியாசமான விஷயம் என்னன்னு சொன்னோம்னா, என்னோட டியர் ஃப்ரெண்ட் பிரேம்ஜியோட கேரக்டர் தான். என்னால இப்ப கூட நம்ப முடியல அவர் வந்து நடிச்சிருக்காருன்னு. ஏன்னா ஒரு கேரக்டர் வாழ்வாரு, நடிச்சிருக்காருன்னு சொல்லும் போது என்னால நம்பவே முடியல. அதுக்காக ஹோம்ஒர்க்லாம் பண்ணிருக்காருன்னா கண்டிப்பா வந்து இந்த படத்துல ஏதோ வித்தியாசமான விஷயம் கண்டிப்பா இருக்கு. ஜோக்ஸ் அபார்ட், பட் சீரியஸ்லி பரத்துக்காக இந்த படம் கண்டிப்பா ஒரு பெரிய வெற்றி படமா இருக்கும் நம்புறேன். ஏன்னா எல்லாமே வித்தியாசமா இருக்கு. கொரியோகிராஃபில இருந்து லிரிக்ஸ்ல இருந்து முன்னாடியே சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப வித்தியாசமான படமா இருக்கு. பார்க்கும்போதே சாங் பிக்சரைசேஷன் கூட வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. கண்டிப்பா இங்க இருக்கிற ஆடியன்ஸ்க்கு இன்ட்ரெஸ்டிங்கா பட்டிருக்கும். அதே மாதிரி பட படம் வந்து தியேட்டர் ரிலீஸ் ஆகும்போது எல்லா ஃபேன்ஸுக்கும் கண்டிப்பா போய் சேரும் நம்புறேன். I wish entire team good luck. Bharath and my dear friend Premgi, all the best.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்தோட டைரக்டர் ட்ரிப் வித் அரவிந்தன் போட்டிருக்காரு. உண்மையிலேயே அந்த பாட்டு விஷுவல்ஸ்லாம் பார்க்கும்போது வேறு மாதிரி ஒரு ட்ரிப்பாக தான் இருக்குது.
சிடி கொடுத்தாங்க. அதான் வெங்கட் பிரபு சொல்ல உள்ளே ஏதாவது போ வேணாமா சொல்ல வேணாமா? இல்லை இல்லை, படத்தை பற்றின துணுக்குகள் ஏதாவது அதில் ஆட் பண்ணியிருப்பாங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் ரம்யாவே நிறையா துணுக்குகள்லாம் சொல்லிட்டாங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும், பிரேம்ஜியோட டெடிக்கேஷன் பற்றி பேசும்போது இந்த இந்த கேரக்டருக்காக அவர் நிறைய விஷயங்கள், இப்போ அவர் வீட்டில் வளர்க்குற லேப்ரடார் எப்படி பிஹேவ் பண்ணுதுங்கிறதெல்லாம் அப்சர்வ் பண்ணுறதை தாண்டி அவர் கொஞ்ச நாள் மனுஷங்க சாப்பிட்ற சாப்பாடையே நிறுத்தி வச்சிருந்தாராம். ஏன்னா அது ஒரு ஒரு டாக் சாப்பிட்டா அது எப்படி ஃபீல் பண்ணும், அது டேஸ்ட் எப்படி இருக்கும், அதெல்லாம் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக அவர் நிறையா. அது மாதிரி Bharath மட்டும் சும்மா இல்லை. இப்போ நீங்கள் அந்த சாங்ல பார்த்தீங்க, அவர் சொல்லாமா பேசும்போது இவ்வளோ சென்சார் பண்ண வேண்டியதாக இருக்கு. நல்லபடியாக நல்ல சர்டிஃபிகேட் கிடச்சி இந்த ப்ரொடியூசருக்கும் பணம் நல்லபடியாக திரும்ப வந்து இந்த தயாரிப்பாளருக்கும் முதல் படம் பண்ணுற டைரக்டருக்கும் இவ்வளோ தூரம் ஆடியோ ரிலீஸ் வரைக்கும் இந்த படம் வர்றதுக்கு எவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி வந்திருக்காங்கன்னு எனக்கு தெரியும். இந்த டைரக்டருக்கும் இந்த ப்ரொடியூசருக்கும் என்னுடைய நல்ல நண்பர்கள் Bharath, பிரேம்ஜி, விஷால் சந்திரசேகர். மியூசிக் ரொம்ப நல்லா இருக்கு. பாட்டெல்லாம் உண்மையிலேயே வித்தியாசமாக இருக்குன்னு சொல்கிறதுக்கே எல்லாத்துக்கும் அதையே சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஆனால் உண்மையிலேயே வித்தியாசமாக இருக்குது பாடல்கள். All the best Vishal and my best wishes to the team. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு இந்த படத்தோட ட்ரைலர் சாங்ஸ்லாம் பார்த்தோம். ஆஹ் பரத்துக்கு என்னோட பெஸ்ட் விஷஸ், பிரேம்ஜி அவருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு குவாலிட்டியான ஒரு ஃபிலிம் வந்து பார்த்த மாதிரி இருந்துச்சு. சாங்ஸும் சரி எல்லாமே நல்லா இருந்துச்சு. முக்கியமாக ஆடியோ கேட்கணும்னா அந்த ஃபர்ஸ்ட் சாங் பௌபோ வந்து கேட்டோன்னே ரொம்ப கேட்சியாக இருந்துச்சு. So hope this film does well. All the best to the thank.
எல்லாருக்கும் வணக்கம். First of all, I'm wishing good luck to Bharath and Premgi. Trailer பார்த்தோம், சாங்ஸ் பார்த்தோம். It was very nice, very promising. I wish good luck to the entire team. Super, thank you.
Hi, வணக்கம். இங்கே வந்திருக்கவங்க எல்லாருக்குமே வணக்கம். ஸ்பெஷலாக வந்து நான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும் யாருக்குன்னா அரவிந்த்க்கு. நான் அசிஸ்டன்ட், நான் மாஸ்டராகவே இருக்கும்போது ஃபஸ்ட் நான் பண்ணும்போது அவர் அசிஸ்டண்டாக இருந்தார். இப்போ வந்து அவர் இந்த மாதிரி ஒரு மூவி கொண்டு வரத்துக்கு ஒரு சாங் சுச்சுவேஷனே எனக்கு சாங் கொடுத்தா கூட எப்படி கேட்பாருன்னா, எப்பவுமே எடுக்கிற மாதிரிலாம் சாங் எடுக்காதீங்க மாஸ்டர், எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வேணும், ஏன்னா இந்த படமே வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜானலில் இருக்கிறனால எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாரு. நான் இத்தனை படத்தில் ஒர்க் பண்ணதோட இந்த படத்தில் தான் நான் கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணேன்னு சொல்லலாம். ஏன்னா டேரக்டருக்கு ஏற்ற மாதிரி ஒர்க் பண்ணணும்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் இந்த படத்துக்கு அவர் ரொம்ப என்னை எதிர்பார்த்தார், என்ன மாதிரி வேணும், என்ன மாதிரி வைக்கணும், என்ன மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி படத்துக்கு ஏற்ற மாதிரி நான் பண்ணியிருக்கேன் போது பார்க்கும்போது தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஃபுல் க்ரூக்கும் ப்ரொடியூசருக்கும் டேரக்டருக்கும் எல்லாருக்குமே thanks. All the best for the movie.
எல்லாருக்கும் வணக்கம்.
சில படங்களுடைய முகத்தை பார்த்த உடனே அதனுடைய உள்ளம் என்னான்னு தெரிஞ்சு போயிடும். அது மாதிரி இதனுடைய போஸ்டர் பார்த்த உடனே வந்து இதனுடைய ஆழம் என்னன்னு தெரிஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பரத்தினுடைய பர்ஃபார்மன்ஸ் ஒவ்வொரு நாளும் அப்படியே டெவலப் ஆகிட்டு போயிட்டே இருந்ததுன்றது வந்து பதிமூணு வருஷம் கழிச்சு நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன். இந்த நடை, உடை, பாவனைகள் எல்லாமே இப்போ தான் வந்து அவரை வச்சு வந்து ஒரு பெரிய படமே பண்ணணும் அப்படின்ற ஒரு மாதிரி நம்பிக்கை வந்துச்சு. இது எல்லாத்துக்குமே வந்து இவ்வளோ ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்காக ஒரு படத்தை பண்ணியிருக்கிறத பார்க்கும்போது ஒரு நம்ம இன்னும் கொஞ்சம் பின்தங்கி இருக்கிறோமோன்ற ஒரு சின்ன ஒரு டவுட்டும் எனக்கு வந்துச்சு. பட் அதை மீறி வந்து இந்த படம் பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும் என்னுடைய வாழ்த்துக்கள்.